அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போது புதுசாக ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் வந்து வந்திருக்குங்க. இது பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்ச் தான் புதுசாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் சிக்னல் எல்லாமே அவங்களே கொடுக்குறாங்க. நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க, என்னோட லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே சேனல் லிங்க் இருக்குது. இந்த சேனல் லிங்கை கிளிக் பண்ணி ரெண்டு சேனலையும் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த ரெண்டு டெலிகிராம் சேனல், வாட்ஸ்அப் சேனல் ரெண்டு இருக்குது. இதில் தான் சிக்னல் கொடுப்பாங்க. சிக்னல்னால் டெய்லி வந்து ஈவினிங் 6 to 9க்குள்ளே நம்ம வந்து ட்ரேட் பண்ணிக்கலாம். அவங்களே சொல்லுவாங்க எந்த காயினில் ட்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ எக்ஸாம்பிள் டாஜி காயின் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா நம்ம டாஜி காயினில் கிளிக் பண்ணி ஒரே நிமிஷம் தாங்க, ஒரு நிமிஷம் தான். ஒரு நிமிஷத்தில் நமக்கு வந்து இப்போ 600 ரூவா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். 36 ரூபா நமக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ லாபம் மட்டுமே கிடைக்குது அவங்க சொல்கிற டைமில் பண்ணால். ஸோ டெய்லி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காயின் சொன்னாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா FIL USDன்னு சொல்லி சொன்னாங்க. கால் பண்ணுங்கள், 60 செகண்ட் சொல்லி கிளிக் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாமளும் அதே மாதிரி வந்து பண்ணியிருந்தோம். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாலெட்டில் நான் 1000 ரூபா பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ரீசார்ஜ் பண்ணும்போது ரீசார்ஜ் பண்ணால் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உங்கள் எவ்வளோ அமௌண்ட் போடுங்க. மினிமம் 600 ரூபாலேருந்து மேக்ஸிமம் நீங்கள் 1 லேக் வரைக்கும் பண்ணிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ நான் வந்து 1000 ரூபான்னு சொல்லி கிளிக் பண்ணேன். ஓகேவா? ஸோ நீங்களும் வந்து கிளிக் பண்ணிக்கலாம், சப்மிட் கொடுத்துக்கலாம், சக்ஸஸ்ஃபுல்னு காட்டும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து காட்டுங்க. ஓகேவா? நீங்கள் ஜிபேல வந்து வச்சுருந்தா ஜிபேல பேமெண்ட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஸ்கேனர் கூட பண்ணிக்கலாம். ஸ்கேனர் பண்ணிங்க அப்படின்னா ஸ்கேன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கரெக்டான UPI 12 digit போட்டு சப்மிட் கொடுங்க. உங்களுக்கு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கு லோட் ஆகிடும். நம்ம வாலெட்டில் வந்து லோட் ஆகிடும். சரிங்களா? இல்லைனா நீங்கள் ஜிபே கிளிக் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து எடுத்துக்கும். உங்கள் ஜிபே போகும். நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் எல்லாம் எடுத்துக்கும். இல்லைனா ஸ்கேனர் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. நீங்கள் ஸ்கேன் பண்ணி அந்த UPI டிரான்சாக்ஷனை அட்டாச் பண்ணுங்கள். சரிங்களா? அதுதான் பெஸ்ட்டு. இந்த வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு அட்டாச் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, இந்த மாதிரி பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே அது லோட் ஆயிரும், வாலெட்டில் லோட் ஆயிரும். ஸோ வாலெட்டில் லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் அவங்க சொல்லும் போது தான் பண்ணணும். நீங்கள் பாட்டுக்கு பண்ணிங்கன்னா லாஸ் ஆகும். சரிங்களா? அதனால் வந்து நான் பாருங்க பண்ணியிருக்கேன், லோட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கான்ட்ராக்ட் வேர்ஹவுஸ்ன்னு சொல்லி நம்ம வந்து 200 ரூவா பிடிச்சாங்க. 200 ரூவா வந்து ட்ரேடிங்க்கு பிடிச்சாங்க. நமக்கு 200 ரூவா போடுறதுக்கு 260 ரூபா வந்தது. சரிங்களா? அவங்களே பிடிக்கிறாங்க. நம்ம 1000 ரூபாயும் நம்ம ட்ரேட் பண்ண போகிறதில்ல. நம்ம 1000 ரூபா லோட் பண்ணோம். 200 ரூவா தான் வந்து நம்ம குவான்டிட்டி வச்சுக்கிட்டு நமக்கு வந்து 260 ரூபாயை வந்து நமக்கு கான்ட்ராக்ட் க்ளோஸ்ன்னு சொல்லி 1 நிமிட்டில் ஒரே நிமிஷத்தில் க்ளோஸ் ஆகிடுச்சிங்க. இங்கே பாருங்கள், டைமிங் பாருங்கள். ஒரு நிமிஷத்தில் நமக்கு வந்து 60 ரூபா ஆட் ஆயிடுச்சு. 1000 ரூபா போட்டால் 1060 ரூபா ஒரே இதில் ஆட் ஆயிடுச்சு. நான் 1000 ரூபா தான் ரீசார்ஜ் பண்ணேன். ஆனால் வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ அவங்களே வந்து ஒரு அமௌண்ட் பிடிச்சி அவங்களே வந்து நமக்கு ட்ரேட் பண்ணி நமக்கு தராங்க. அவங்க சொல்லக்கூடிய டைமிங்கில் நம்ம பண்ணணும். ஸோ தப்பான டைமிங்கில் பண்ணக்கூடாது. தப்பான டைமிங்கில் பண்ணால் ஆகாது. இப்போ வந்து சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டு இப்போ வந்து இப்போ பாருங்க இங்கே ஸோ இங்கே சேனலை நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணணும். டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணுங்கள், இதுலேயும் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ ஜாயின் நஸ்னு கொடுத்தீங்கன்னா அந்த இதுக்கு கூட்டு போயிடும், சரிங்களா? ஸோ இதில் பாருங்கள், ஃபுல்லாக வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி டேட்டு FLT USD trading coin அப்படின்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா? இதில் நம்ம ட்ரேட் பண்ணுறோம். 60 செகண்ட் நம்ம கிளிக் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ இது எப்படி நான் காட்டுறேன் பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். அவங்க சொல்கிற டைமிங்கில் நம்ம அந்த காயினில் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். 9 மணிக்கு டைம் இருக்குது, 9 மணிக்குள்ளே எப்போ வேணால் பண்ணிக்கலாம், ப்ராஃபிட் கிடைக்கும் கண்டிப்பாக, சரிங்களா? ஸோ இங்கே வந்து நம்ம FIL USDன்னு சொல்லி இருக்குது, அதை கிளிக் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், கால்னு சொல்லி கேட்குது, காலை கிளிக் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ இந்த காலை கிளிக் பண்ணுறோம். ஸோ காலை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே அமௌண்ட் காட்டிகிட்டு இருக்கும், அது எதுவும் பண்ண தேவையில்ல, ஓகேங்களா? நீங்கள் வந்து 60 செகண்ட் கிளிக் பண்ணிட்டு இங்கே ரெட் கலர் காட்டிகிட்டு இருக்கும். இங்கே கிளிக் பண்ணால் இங்கே காட்டும். இதெல்லாம் பண்ணக்கூடாது. நீங்கள் 60 செகண்ட் தான் சொல்லியிருக்காங்க, 60 செகண்ட் தான் வந்து பண்ணணும். பண்ணிவிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அது ஆர்டர் எடுத்துக்கும். கரெக்டாக ஒரு நிமிஷம் டைம் ஓடும். டைம் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து ரிசீவ் ஆகிடும். இங்கே பாருங்க, எவ்வளோ நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டுருப்பாங்க. 63 ரூபா கிடைக்க போகுது நாளைக்கு. நாளைக்கு நான் இதே டைமில் அவங்க சொல்கிற கையில் பண்ணேன் அப்படின்னா 63 ரூபா இந்த மாதிரி கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அவங்க சொல்கிற டைமில் ட்ரேட் பண்ணும்போது நமக்கு கிடைக்குதுங்க. ஸோ இதை வந்து ஓன் ரிஸ்க் எடுத்தால் ஜாயின் பண்ணிக்கிங்க, இல்லைனா வந்து ஜாயின் பண்ண வேணாம், சரிங்களா? எல்லாம் ரிஸ்க் எடுத்து ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து ஓனர் கிடையாது, நம்ம வந்து சொல்லித்தரக்கூடிய ஆள், நல்லா பர்ஃபெக்டாக சொல்லிக் கொடுப்போம், அவ்வளோதானே. அவங்க சொல்கிற காயினில் நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி நீங்கள் இது பண்ண போகிறீங்க, ஓகேவா? இப்போ இந்த காயினில் வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன். ஸோ கால் பண்ணி பார்ப்போமா? கால் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இது ஒரு 200 ரூபா போடலாம், ஓகேங்களா? 200 ரூபா போடலாம். போட்டோம்னா நமக்கு எது காட்டுதா, இப்போ 60 ரூபா காட்டுது. கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுக்குறேன். இது 60 செகண்ட் வந்து டைம் ஓடும், ஓகேவா? டைம் ஓடி முடிஞ்சோடனே நமக்கு வந்து லாபமாக லாஸ் ஆகுமா நமக்கு தெரியாது. அவங்க சொல்கிற டைமில் பண்ணால் நமக்கு வந்து லாபம் கிடைக்குது, ஓகேங்களா? இல்லைனா நமக்கு வந்து எந்த டைம் வேணால் எது வேணால் நடக்குது, லாஸும் ஆகும் நமக்கு. அதனால் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், கம்மியான அமௌண்ட் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். லோட் பண்ணுறது எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாங்க, ஓகேவா? ஆனால் நம்ம ட்ரேட் பண்ணுறது அந்த கம்மியான அமௌண்ட் வச்சு ட்ரேட் பண்ணுங்க. நான் 200 தான் ட்ரேட் பண்ணுறேன். 200 ருபீஸ் வச்சு நான் ட்ரேட் பண்ணுறேன். 60 செகண்ட் நான் கொடுத்துருக்கேன். இது என்னோடய லக்கு. அந்த டைமில் வந்து அந்த சார்ட்டு இருக்குது இல்லையா, அதை அப் அண்ட் டவுன் அப் ஆச்சு அப்படின்னா நான் வந்து எனக்கு லாபம் கிடைக்கும், டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு நஷ்டம் கிடைக்கும். ஆனால் அவங்க சொல்கிற டைமிங்கில் பண்ணீங்க அப்படின்னா லாபம் மட்டும் தான் கிடைக்கும். ஸோ இதை இதுக்காக நான் பண்ணி காட்டுறேன், இது உங்கள் ரெஃபரன்ஸுக்காக பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். அவங்க சொல்கிற காயினில் சொல்கிற டைமிங்கில் நம்ம பண்ண போகிறோம். 15 செகண்ட் ஓடிட்டு இருப்பாங்க, 60 செகண்டில் நமக்கு வந்து லாபம் கிடைக்குதுங்க. ஸோ இதில் ரிஸ்க்கும் இருக்குது, அதெல்லாம் பார்த்து இது பண்ணுங்கள், ஓகேவா? ஏதாவது வேணால் கூட நம்ம பொறுப்பாக முடியாது, ஓப்பனாக சொல்கிறேன். இஷ்டம் இல்லைன்னா ஜாயின் பண்ண வேணாம். நான் பண்ணிகிட்ருக்கேன், வருமானம் வருது, அதுதான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ முடிஞ்சிச்சு பாருங்கள், ஓகேவா? கன்னியூ கொடுக்குறேன். ஸோ நமக்கு வந்து போய் பார்க்கலாம், ஓகேங்களா? கன்னியூ கொடுத்துட்டு பேக் போயிட்டு பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, நமக்கு வந்து கிடச்சிருக்கு, லாபம் கிடச்சிருக்கு, 120 கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆனால் அவங்க சொல்கிற டைமிங்கில் பண்ணால் நமக்கு லக்கு இருந்துச்சுன்னா கிடைக்கும். நான் அவங்க சொல்கிற டைமிங் கிடைச்சா பண்ணால் நமக்கு லக்கு தான் கிடைக்கும், சரிங்களா? இப்போ அடுத்த காயிலையும் ட்ரேட் பண்ணி பார்க்கலாமா? ஒரு 2-3 காயிலில் ட்ரேட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கணும். நான் 1000 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணேன். ஸோ இப்போ லாபம் வந்துருக்கு, லாபத்தை வச்சு தான் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து எக்ஸாம்பிள் BTC பண்ணி பார்ப்போமா? ஸோ BTC வந்து கால் கொடுக்குறேன். ஸோ கால் கொடுக்குறேன். 200 ரூபா அமௌண்ட் வந்து நான் அதை வச்சு தான் ட்ரேட் பண்ணுறேன். 200 ரூபா மட்டும் ட்ரேட் பண்ணுறேன். இங்கே என்ன காட்டுது? எதுவுமே வந்து நமக்கு காட்டல. சரி, 60 செகண்ட் நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ 60 செகண்டில் மறுபடியும் 60 ரூபா கிடைக்கும் போது கன்ஃபார்மாக பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து ஈஸியாகவே இருக்குது. பட் ஆனால் எப்படி நமக்கு வருது அப்படின்னா, அந்த கேண்டில் இருக்கும் இல்லையா, நம்ம ட்ரேடிங்கில் அந்த கேண்டில் வந்து நம்ம நேரம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அப் ஆகிட்டு போயிட்டு இருந்தது அப்படின்னா நமக்கு லாபம் கிடைக்குங்க. நம்ம நேரம் பார்த்து கம்மியாக டவுன் ஆகிட்டு போயிட்டு இருந்தோம்னா நாம் அந்த நேரத்தில் ட்ரேட் பண்ணும்போது டவுன் ஆகிட்டு போயிட்டுருக்கும். இது வந்து ட்ரேடிங்கிறது ஒரு ரிஸ்க்கு நிறைஞ்ச ஒரு ஜாப்பு தான். ஆனால் வந்து நீங்கள் சரியாக அதை பயன்படுத்தும் போது, ட்ரேடிங் விஷயம்லாம் தெரிஞ்சு பயன்படுத்தும் போது லாபம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து அதிகமான ரிஸ்க் இருக்குது. இதெல்லாம் சொல்ல மாட்டேன் நான். ஆனால் ஓனாக பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போது வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஓகேங்களா, நான் ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கேன், எனக்கு சொல்லுங்கள், மற்றவங்களாம் எப்படியோ போகட்டும், நான் வந்து நீங்கள் சொல்கிறத கேட்குறேன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். இது வந்து ரிஸ்க் அதிகமாக இருக்குது. கம்மியான அமௌண்ட் போட்டு பண்ணுங்கள். 1000 ரூபா லோட் பண்ணுங்கள், ஒரு 200 ரூபா வச்சு ட்ரேட் பண்ணிட்டே இருங்க. ஓகேவா? ட்ரேட் பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து நல்ல விதமான ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இதை நான் விட்ரா பண்ணி நான் காட்டுறேன். இப்போ கையோட விட்ரா பண்ணி காட்டுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டீங்க. ஸோ நமக்கு வந்து டைமிங் முடிஞ்சு நான் கன்டினியூ கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ பேக் போய் பார்ப்போம், லோட் ஆயிருக்கான்னு சொல்லி பார்ப்போம். ஸோ நமக்கு வந்து மறுபடியும் வந்து கிடச்சிருக்கு. சரிங்களா? ஓகேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாலெட்டு கிளிக் பண்ணுவோம். 180 ரூபா வந்து வந்திருக்கு. விட்ரா கொடுக்குறேன். ஸோ விட்ரா கொடுக்கும்போது மினிமம் வந்து நம்ம ஒரு 300 ரூபா இருந்தால் கொடுத்துக்கலாம். 300 ரூபா மட்டும் விட்ரா கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ நம்ம 300 ரூபா கொடுக்குறோம். ஸோ விட்ராவல் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 8 AM to 10 தான் போட்டிருக்கு. காலையில் மண்டே டு ஃப்ரைடே காலையிலேயே நம்ம விட்ரா பண்ண சொல்கிறாங்க. ஸோ ஓகே, நம்ம காலையில் பண்ணி பார்ப்போம். காலையில் ஒரு வீடியோ போடுறோம். சரிங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி ட்ரேட் பண்ணிகிட்டே இருங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள். இது வந்து அதிகமான ரிஸ்க்லாம் இதில் இருக்குது. பண்ணுறவங்க மட்டும் பண்ணுங்கள், இல்லைன்னா வேணாம். தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? லாபம் நஷ்டம் கலந்து வரும் இது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது. கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.